சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை உன் கையை விட்டு போகவில்லை. உன் வாழ்க்கை நிச்சயம் உன் கையில் வந்து சேரும். ஏன் தேவையில்லாமல் புலம்புகிறாய்? நீ மனதார நேசிக்கின்ற உறவை நீ கரம் பிடித்து வாழ்வாய் என்பது தெய்வத்தின் தீர்ப்பு. உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களிலாலும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து கண்களில் ஒளி இல்லாமல் வீங்கி இருப்பதை பார்த்து நான் நெஞ்சம் உடைந்தேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ விரும்பியது நான் நிச்சயம் தருவேன். உன் சாயப்பா உன்னுடன் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குகிறாய்? ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னுடன் இருப்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தேன். இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கின்றேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ ஒளிந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு அதன் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் என் முன்னால் வந்து நிற்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை நீ காண்பாய். கண்டதும் நீ சிரிப்பாய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உணர்த்தவே நான் அங்கு வந்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவில் புண்படுத்தாமல் இருந்தாயானால் சமீப காலமாக நீ எப்பொழுதும் சண்டை போடுகிறாய். கவலைப்படாதே, உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் குழந்தைகளை நான் ஒரு பொழுதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். நான் இப்பொழுது உன் முன்னே தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அப்பா எனக்கு நிம்மதி இல்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை என்று நீ யோசிக்கிறாய். ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உன் மனம் சொல்வதை கேள். உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடக்க கற்றுக்கொள். பசிக்கு அன்னம் இடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோருக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள். என் குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயம் நான் செய்வேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.